அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுல்லாகவே பிளைன் கைலி, செம்மையாக இருக்குது. ஃபுல் கிரே கலர். இது நிறையா பேர் வந்து கேட்டு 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 ஆர்டர் போட்டுக்கிறீங்க. ஃபுல் கிரே இது. இது வந்து டார்க் கிரே இது. இதுலேயே வந்து 3 மாடல் இருக்குது. இது டார்க் கிரே, இது வந்து லைட் கிரே. லைட் கிரேக்கும் டார்க் கிரேக்கும் நடுவில் உள்ளது இது. இது வந்து அதை விட லைட்டு, சூப்பராக இருக்கும் அது. இந்த கைலி வந்து எத்தனை கைலி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே இந்த டிசைனில் இந்த அளவு இந்த லைட் கிரேல ஒரு 5 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஆர்டர் போடுறதா இருந்தால் நம்ம மேலே தெரிகிற நம்பருக்கு வேணால், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் போடலாம். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் கலர்ஸை பாருங்கள், எத்தனை கலர்ஸ் இருக்குது பாருங்கள். 3 கலர்ஸ் இருக்குது. ஏன்னா டிஃப்ரென்ஸ் பார்க்கணும்ல, அதனால காட்டுறேன். டார்க்கு, லைட்டு, அதை விட லைட்டு. இந்த மாதிரி 3 டிசைனில் 3 கலரில் இருக்குது. எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த கைலி வந்து 2.10 சைஸு. ஒரு கைலி வந்து 200 ரூபாய் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். 3 கைலியாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம் இன்ஷால்லா. அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிளைன் கைலி. இது வந்து ஆஃபர் கைலி. இது வந்து 3 கைலி 500 ரூபா வரும். 1 2லாம் தர மாட்டோம். அப்படியே 1 2 தந்தாலும் ஒன்று 200 ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். 3 கைலி எடுத்தால் 500 ரூபா வரும். ஃப்ரீயாகவே டெலிவரியும் பண்ணுறோம். இது வந்து 2 மீட்டரு. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் 2.10, இது 2 மீட்டர் சார். 2 மீட்டர் வரும். ஃபுல் பிளாக்கு. இது வந்து பாலிஸ்டர் மிக்சடு தான், நல்லா இருக்கும். இதில் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 20 30 பீஸ் கூட எடுத்துக்கலாம். அதில் நிறைய பீஸ் இருக்குது. எல்லாமே ஃபுல் பிளாக் தான். பார்டர் கூட இருக்காது. இந்த பாருங்க, பார்டர் கூட இருக்காது. ஃபுல்லாக பிளைனாகவே இருக்கும். வெள்ளை சட்டெல்லாம் போட்டால் அருமையாக இருக்கும் அதுக்கு. இது வந்து 2 மீட்டர் தான். அதாவது 12, 13, 14, 15 வயசு வரைக்கும் போடலாம். வயசு பசங்க இதை வந்து போட்டுட்டு வெள்ளை சட்டை போட்டால் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஆர்டர் இருந்தால் கூட சொல்லுங்கள். பிளைனில் கூட lungi வாங்கி போட்டுக்கலாம். கருப்பு இருக்குது, கிரே இருக்குது, டார்க் கிரே இருக்குது, லைட் கிரே இருக்குது, எல்லாமே இருக்குது. இது வந்து 2 மீட்ரு, இதெல்லாம் 2.10. இந்த மாதிரி நம்ம கலெக்ஷன், அதாவது கைலி கலெக்ஷன் பார்க்கணுன்னா நம்ம வீடியோ நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய கலெக்ஷன் வந்திருக்கும். அதை ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துட்டு என்ன ஆர்டர் வேணுமோ சொல்லிக்கோங்க. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.